ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம்னா, அன்றைக்கி ஒரு நாள் ஆஃபீஸில் பயங்கரமாக வேலை இருந்துச்சு. எவ்வளோ வேலை இருந்தாலும் சமாளிச்சலாம், ஆனால் மனசு அமைதியாக இருக்கணும் இல்லையா? அந்த மன அமைதி தான் கிடைக்கவே இல்லை. அந்த அசிஸ்டண்ட்டை மேனேஜர் கூப்பிட்டு செம்மையாக திட்டி விட்டார். எதுக்கு திட்டினாருன்னு தெரில, ஆனால் சூப்பராக திட்டி விட்டார். உங்களை ஒரு நாள் ஒருத்தவங்க கூப்பிட்டு திட்டும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப அப்படியே ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்கும் இல்லையா? யார் மேலாச்சும் இந்த கோவத்தை காட்டணும்னு இருக்கும். இவர் என்ன பண்ணார், அந்த மேனேஜர் கிளம்பின உடனே இவர் செருப்பை போட்டுன்னு வீட்டுக்கு கிளம்பிட்டார். வரும்போது வாசலில் உங்கள் குழந்தைங்க விளையாடிட்டு இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு அந்த குழந்தைங்க அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா அம்மா அப்பா வந்துட்டாருமா அப்படின்னு ஆசையாக சொல்கிறாங்க. அவங்களும் ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த கோபமான முகம் இருக்கிறது தெரிஞ்சிடுறது. தெரிஞ்சோன்னே என்ன பண்ணுறாங்க, ஐயோ இவர் இன்றைக்கி ஏதோ கோபமாக வராரு, குழந்தைங்களை பார்த்தா டென்ஷன் ஆகிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்கள பக்கத்து வீட்டில் கூட்டின்னு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி கூட்டி போய் விட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அந்த ஹஸ்பண்ட் வந்து வீட்டு வாசலுக்கு வராரு. வந்தோடனே குழந்தைங்க சத்தம் போட்டு விளையாடுறத பார்த்தா கோவப்பட்டிருப்பாருன்னு சொல்லிட்டு மேலேருந்து கட்டிலில் விழுந்துட்டார் போயிட்டு. அதுக்கப்புறம் குழந்தைங்க மேலே டென்ஷன் ஆகி எரிஞ்சு விழுந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் விட்டாங்க. ரெண்டுமே நடக்கலை கடைசியில். அதனால அவரோட கோபத்தை <clears throat> வந்து காட்ட முடியல, அவரால் வாசலில் காமிக்க முடியல. கேட்டு திறக்கப்பட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோபமாக மூடவும் முடியாதுல கேட்டை. வீடு வந்து நல்லா க்ளீனாக இருந்துச்சு, பெருக்கி வச்சுருந்தாங்க, கொஞ்சம் கூட தூசியே இல்லை. அந்தந்த பொருள் இருந்த இருந்த பொருள் இருந்த இருந்த இடத்துல இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டை வைக்கிறத பாரு அப்படின்னு சொல்லியும் திட்ட முடியாது அவரால். உட்கார்ற சேருக்கு மேலே ஃபேன் வந்து கரெக்டான ஸ்பீடில் ஓடிட்டு இருந்துச்சு. எல்லாமே கரெக்டாக இருந்ததுனால அவர் அங்கே உட்காந்ததுனால அவர் மனசு அமைதியானதே தவிர அவரால் கோவப்பட முடியல. 5 நிமிஷம் உட்காந்துட்டு உள்ளே போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டு குழாயில் பார்த்தா தண்ணி பிடிச்சி வச்சுருந்தாங்க. அந்த தண்ணி பக்கத்தில் சொம்பு இருந்துச்சு. காலையும் கழுவிட்டு வந்தார். அதுலேயும் எதுவும் குறை சொல்ல முடியல. சொல்லிட்டு மனைவி கிட்ட கோவப்பட இனிமேல் வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காரு. திரும்பவும் உள்ளே வந்தார். வந்து நாற்காலிக்கு எதிரில் ஒரு ஸ்டூல் போட்டு அந்த ஸ்டூல் மேலே காஃபி வச்சுருந்தாங்க. அந்த காஃபியும் சரியான சூட்டில் தான் இருந்துச்சு. ரொம்ப ஆறி போயும் இல்லை, ரொம்ப சூடாகவும் இல்லை, மிதமான சூட்டில் குடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. அதனால காஃபி பற்றி அவர் எதுவும் குறை சொல்ல முடியலை. அவர் கோபத்தை எப்படியாச்சும் எங்கேயாச்சும் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் மனசுக்குள்ளேயே வச்சிருந்து frustration லேயே இருக்கார். அதை எங்கே காமிக்கிறதுன்னு அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை. அந்த வாய்ப்புக்காக காமிச்சிட்டே காத்துட்டு இருந்தார். அவரோட மனைவியும் கண்ணுக்கு எட்டின தூரத்தில் பார்க்கவும் முடியல. அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கோவத்தில் ஸ்பூன் கப்பில் இருந்த ஸ்பூன் போட்டு வச்சிருந்த காஃபி எடுத்து கொஞ்சமாக குடித்தார். சர்க்கரை இல்லை. அவள் தான் கிடச்சிட்றா சான்ஸு, எப்படா நம்ம கோபத்தை வெளிக்கொட்டலான்னு காத்துட்டு இருந்தவருக்கு சர்க்கரை இல்லைன்னு கிடைச்ச ஒரு காரணம் போகிறாதா? உடனடியாக கூப்பிட்டு அவர் மனைவியை கூப்பிட்டு, ஏய் எங்கே போய் தடுக்குள்ள இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. மனைவியும் கேட்குறாங்க, சமையல் அறையிலேருந்து வெளில வந்து கேட்குறாங்க. சாரி, வெளில வரல, அங்கே இருந்தபடியே கேட்குறாங்க, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் வெளில வந்து கேட்க மாட்டியா? நாள் முழுக்க வேலை செஞ்சுட்டு வந்திருக்கான்ல, ஏன்னு கேட்க மாட்டியா? எனக்கு காஃபி கொடுக்குற லட்சணம் இதுதானா? ஏன் சர்க்கரை போடல அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாரு. சர்க்கரைன்னா உன் பாட்டன் வீட்டு சொத்தா போடாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்ருக்காரு. அவரோட ஒய்ஃப் வந்து பொறுமையாக வெளில வந்தாங்க. வந்து அந்த கப்பில் இருந்த ஸ்பூனால் காஃபியை நல்லா கலக்கிட்டு அமைதியாக ஸ்பூன் எடுத்துன்னு போயிட்டாங்க. அவரு இப்போ காஃபி எடுத்து குடித்தார். இப்போ வந்து அந்த சுகரோட டேஸ்ட் அவருக்கு தெரிஞ்சுது. ரொம்ப ஸ்வீட்டு கூடாமல் குறையாமல் அளவான இதில் இருந்துச்சு. இதுலேருந்து அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா, வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது மறைந்து இருக்குது, அதை உண்மையாக அனுபவிக்கணும். அனுபவித்து திருப்தி அடையணும்னா மனதை அப்பப்போ சோதனை செய்யணும். சோதனை செஞ்சு அந்த இனிமையை வெளில கொண்டு வர வேண்டும். இது வந்து இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இல்லை, எல்லாரோட வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சிங்கிறது மறைஞ்சிருக்கு. அந்த மறைஞ்சிருக்கிற மகிழ்ச்சியை நாம் தான் தேடி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அந்த மகிழ்ச்சியை நோக்கி நம்ம வாழ்க்கையை போனோம்னா வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமாக வச்சுப்போம், சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையும் சந்தோஷமாக வச்சுப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.